அடேங்கப்பா, இப்படி ஒரு அந்தர்பல்ட்டியை நான் பார்த்ததே இல்லைங்க. யாரை பத்தி பேசிட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்க? நம்மளுடைய விஷாலை பத்தி தாங்க பேசிட்டு இருக்கேன். விஷால்னாலே வந்துட்டு அதிரடி முடிவுகள் எடுக்கிறவரு அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சுங்க. அவரு நடிகர் சங்கத்தோட பொதுச் செயலாளராக பதவி ஏற்றதுலேருந்தே வந்துட்டு அவருடைய நடவடிக்கைகள் எல்லாமே வந்துட்டு ரொம்ப அதிரடியாக தான் வந்துட்டு இருக்கு. தயாரிப்பாளர் சங்கத்தை குறை சொல்றது, இயக்குநர்கள் சங்கத்தை குறை சொல்றது, அது மட்டும் இல்லைங்க, நடிகர் சங்கத்துல இதுக்கு முன்னாடி இருந்த அணியை கூட வந்துட்டு குறை சொல்லி தான் வந்துட்டு இருக்காரு இது வரைக்கும். இதே மாதிரி பல பேர்கிட்ட குறை சொல்லி குறை சொல்லி பல பேரோட எதிர்ப்பையும் சம்பாதிச்சிருக்காரு நம்மளுடைய விஷால். சமீபத்துல தான் முதல் முதல்ல அவர் எதிர்த்து பேசின ஒரு விஷயத்துக்கு மன்னிப்பு கேட்டிருக்காருன்னா பாத்துக்கோங்க. அது எந்த விஷயம் அப்படின்னா தயாரிப்பாளர் சங்க விஷயத்தை பத்தி தாங்க பேசிட்டு இருக்கேன். தயாரிப்பாளர் சங்க தேர்தலில் நானும் குதிப்பேன், தயாரிப்பாளர்கள் இப்ப யாருமே பொறுப்போடு நடந்துக்கிறதே கிடையாது, அது மட்டும் இல்ல தயாரிப்பாளர் சங்கத்துல இருக்கவங்களாம் வெறும் போண்டா பஜ்ஜி சாப்பிட்டு பேசுறதுக்கு தான் லாக்கி அப்படின்ட்டு ரொம்ப கேவலமா வந்துட்டு தயாரிப்பாளர் சங்கத்தை பேசியிருந்தாரு. ஆனா தயாரிப்பாளர் சங்கம் வந்துட்டு இது குறித்து விஷால் மேல கடுமையா வந்துட்டு கண்டனங்கள்லாம் தெரிவிச்சாங்க. அது மட்டும் இல்ல, தயாரிப்பாளர் சங்கத்தை இப்படி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தை கூட வழக்குகள்லாம் தொடர்ந்துருக்காங்க. ஆனா தயாரிப்பாளர் சங்கம் போன வாரத்துல என்ன சொன்னாங்கன்னா, விஷால் வந்துட்டு அவர் சொன்ன கருத்துக்கு மன்னிப்பு கேட்டார்னா தயாரிப்பாளர் சங்கம் அவர் மீது எடுத்த நடவடிக்கைகள்லாம் வந்துட்டு கொஞ்சம் தள்ளி வைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால தான் என்னவோ நேத்து விஷால் என்ன பண்ணியிருக்காருன்னா, நான் தயாரிப்பாளர் சங்கத்தை அப்படி பேசியிருக்க கூடாது, அதுக்கு வந்துட்டு நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா தயாரிப்பாளர் சங்கம் இப்ப என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, விஷாலோட இந்த கருத்து குறித்து தயாரிப்பாளர் சங்கம் வந்துட்டு ஒரு தீவிர ஆலோசனை முடிவு எடுக்கும், அந்த முடிவுல தான் வந்துட்டு விஷால் மேல கொடுக்கப்பட்ட புகார் வந்துட்டு திருப்பி வாங்கப்படுமா இல்லையா அப்படின்லாம் பேசுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, தயாரிப்பாளர் சங்கத்துல விஷால் தரப்பினர் சார்பா குஷ்பு போட்டியிட போறாங்க அப்படின்றதும் ரொம்பவே முக்கியமான விஷயம். ஆனா எதுக்காக வந்துட்டு திடீர்னு விஷால் தயாரிப்பாளர் சங்கத்துக்கிட்ட வருத்தம் தெரிவிக்கணும் அப்படின்ற விஷயம் தாங்க எதுக்குன்னே புரியல. எதுவா இருந்தாலும் அடுத்த மாசம் 5ஆம் தேதிக்குள்ள தெரிஞ்சிருங்க. ஏன்னா அப்பதான் தயாரிப்பாளர் சங்க எலெக்ஷன் நடக்க போகுதுன்றதை சொல்லிக்கிறேன். மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.